ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். நான் உனக்காக கொடுத்த உன்னுடைய பெயர், புகழ், செல்வம் எல்லாவற்றையும் உன்னுடைய ஏதோ ஒரு செயலால் நீ வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய். அது என்னவென்று தெரியுமா? பதட்டப்படாமல் தைரியமாக கேள். இது உனக்கானது. இது நீ உன்னிடம் வைத்துக் கொள்வதுதான் உனக்கு நல்லது. வீணடித்து விடாதே. ஏனென்றால் உன் துன்பங்கள் முடிய போகும் நேரம் இது. நான் சொல்வதை கேட்டுவிடு. உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே முடிவுறப் போகின்றன. உன் வாழ்க்கையில் ஏற்படும் தீமைகள் எல்லாவற்றிற்கும் யார் காரணம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாய்? தெரியவில்லையா? அதற்கு எல்லாம் முழு காரணமும் நீ மட்டும்தான். உன் கர்ம வினைகள்தான் காரணம். எல்லாவற்றிற்கும் நீ காரணமாக இருந்து கொண்டு மற்றவர்கள் மீது பழி சுமத்தக்கூடாதல்லவா? எதை நீ விதைக்கின்றாயோ அதையே நீ அறுப்பாய். அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகின்றேன், முடிந்தவரை எல்லோருக்கும் நன்மை செய் என்று. நீ நன்மை செய்தால் நன்மையே விளையும் உனக்கு. நீ பாடுபட்டு சேர்த்த புகழும் தவமும் சத்துருவான உன்னுடைய கோபத்தால் நாசமடைகின்றது. எனவே முடிந்தவரை கோபத்தை மற்றவர்கள் மீது நீ காட்டாதே. உனக்கு அவர்கள் துரோகமே இழைத்தாலும் விட்டுவிடு. அதற்குரிய பலன்களை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். நீ விதைத்தது எப்படி உன்னை வந்து சேருமோ அது போலவே அவர்கள் விதைத்தது அவர்களை போய் நிச்சயம் சேரும். வாழ்வில் நீ படும் துன்பங்களுக்கும் இன்னல்களுக்கும் மற்றொரு காரணம் சுயநலம். உன் மனதில் சுயநலம் இருக்கும் வரை உன்னால் துன்பத்திலிருந்து விலகவே முடியாது, மீண்டு வரவே முடியாது. ஏனென்றால் சுயநலம் உள்ள இடத்தில் என்றும் அமைதி இருக்காது. அமைதி இல்லை என்றால் நிம்மதி இருக்காது. நிம்மதி இல்லை என்றால் சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் இல்லை என்றால் அந்த வாழ்வு எப்படி இருக்கும் என்று நினைத்துப்பார். அக்கறை இல்லாமல் செய்யும் எந்த பணியும் பயனளிக்காது. அற்பமாக தோன்றும் ஒரு சிறு செயலை கூட நீ ஆர்வமுடன் செய். எனவே செய்யும் செயல் எதுவாக இருந்தாலும் அதில் நாட்டமின்றி செய்யாதே. உனக்கு கஷ்டங்களை தரும் பகைவர்கள் உனக்கு வெளியே இல்லை என் தங்கமே. உனக்கு வெளியில் இல்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அது மிகவுமே தவறானது. பலவீனமான எண்ணங்களே உன் உண்மையான எதிரி. முதலில் அந்த பலவீனத்தை நீ விட்டுவிடு. உன்னுடைய மனதை நீ ஒருநிலைப்படுத்த கற்றுக்கொண்டால் எதில் ஈடுபட்டாலும் நீ சாதனை படைக்க முடியும். எப்பொழுதும் மனம் தளராமல் நீ இருக்க வேண்டும். நம்பிக்கை இழக்காமல் நீ இருக்க வேண்டும். இறைவனிடம் நம்பிக்கையை தளராமல் வைத்துக்கொள். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன், என்றுமே நான் இருப்பேன். ஏனென்றால் நீ என் அருள் எண்ணி என்னிடம் வந்தாயல்லவா? அன்று முதலே என்னுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் நான் உனக்கு கொடுத்து விட்டேன். நமது எண்ணம்தான் நமக்கு முதல் பயமே.
என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும், எனக்கு கடவுள் துணை இருக்கிறார் என்ற தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்துமே எப்போதும் நல்லதாகவே நடக்கும். அதுபோல நான் உனக்கு துணை இருக்கிறேன். உனக்கு செய்ய வேண்டியது எல்லாவற்றையும் நானே செய்து தருகிறேன். கவலைப்படாமல் சந்தோஷமாக ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கிப்பார். ஒவ்வொரு நாளையும் நீ முயற்சி செய்து முன்னேறிப்பார். நிச்சயம் உன் வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய பல நாள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கேட்டாய் அல்லவா? அதற்கான சிறிய எளிய பரிகாரத்தை நான் உனக்கு இப்போது சொல்லப் போகிறேன். அந்த எளிய பரிகாரமானது உன் வீட்டில் நீ தினமும் செய்ய வேண்டும். அப்படி செய்வதால் உன்னுடைய எல்லா பிரச்சனையும் தீர்வது கண்டிப்பாக நடக்கும். இது என் மேல் சத்தியம். நான் சொல்வது போலவே நீ செய்வதுதான் உனக்கு நல்லது. நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், எதற்காக செய்து கொண்டிருக்கின்றோம் என்று செய்வதை தெளிவுடன் செய். அதுதான் உனக்கு நல்லது. தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்வதற்கான பக்குவமும் தான் உன்னுடைய முதல் வெற்றிக்கான வழி என்பதை நீ மறந்து விடாதே. மனதை அமைதியாக்கி கண்ணை மூடி உன் வாழ்க்கையை நினைத்துப்பார். சிறிது நேரம் அதற்காக ஒதுக்கு. இங்கு யாருக்கும் யாரும் யாதுமே நிரந்தரமில்லை. அதை நீ மறந்து விடாதே. ஒரு நாள் எல்லாமே வெற்றிடமாகத்தான் இருக்கப் போகிறது. அப்படி இருக்கையில் ஏன் நீ இதற்கு போய் உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றாய்? ஏன் எந்த நேரமும் அது கிடைக்கவில்லையே, இது எனக்கு நடக்கவில்லையே என்று புலம்பி தவித்துக் கொண்டிருக்கின்றாய்? உனக்கு எது வேண்டுமோ, எந்த லட்சியத்தை நீ அடைய நினைக்கின்றாயோ அதை மனதில் கொண்டு செயல்படு. தினமும் விளக்கேற்றி, அதிகாலையில் விளக்கேற்றி உனக்கு வேண்டியதை அந்த இறைவனிடம் சொல். நிச்சயம் அதற்கான பலன் கண்டிப்பாகவே உன் கை கூடி வரும். ஒரு நாள் கண்டிப்பாக அது உன்னை வந்து சேரும். அதுவரை எதற்கும் மனதில் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்காதே. சொல்வது உனக்கு புரிகிறதா? கனதில் எப்பொழுதும் கஷ்டத்தை வைத்துக்கொண்டு குழப்பிக்கொண்டு கிடைக்குமா கிடைக்காதா, இது நடக்குமா நடக்காதா என்று மனதை அலைகழிக்காதே. உன்னுடைய மனதை எப்பொழுதும் தெய்வீக சூழலில் வைத்துக்கொள், மகிழ்ச்சியான சூழலில் வைத்துக்கொள். நிச்சயம் உனக்கான பதில் அந்த இறைவனிடமிருந்து உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இருப்பதை கொண்டு, அதுவரை இருப்பதை கொண்டு சந்தோஷமாக வாழ்வதற்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் நீ செய். உன் வாழ்க்கை நிச்சயம் சந்தோஷ மலையில் நனையும். உனது எண்ணங்களை ஒரு நிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உன் கடமையை செய். நிச்சயம் நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேலே அதற்கான பலன் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலுமே சரி, அது நிச்சயம் நிறைவேறும். அதற்கான காலகட்டம்தான் அதிகாலை பொழுது. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே உன்னுடைய விளக்கை ஏற்றி, உன் வீட்டில் தீபங்களை ஏற்றி உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் இறைவனிடம் சொல்.
நிச்சயம் அதற்கான பலன் உன்னை கண்டிப்பாக வந்து சேரும். விரைவாகவே வரும். அந்த காலம் வெகு தூரத்தில் கிடையாது, சீக்கிரமாகவே வரும். நீ உன்னுடைய ஆற்றலையும் திறமையையும் வளர்த்து கொண்டால் இந்த உலகம் நிச்சயம் உன்னை தேடி வரும். கலங்காதே. உன்னுடைய கவலைகளை, துக்கங்களை, அவமானங்களை, தோல்விகளை முழுவதுமாகவே துடை தெரிந்துவிடு. நமக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் தந்தருள்பவர் அந்த இறைவன்தானே. ஒரு நாள் ஒரு முறையாவது இறைவனை கூப்பிடு. என்னை அன்போடு கூப்பிடு. ஒரு முறையாவது அப்பா என்று கூப்பிடு. மனம் முருகி அப்பாவை கூப்பிடு. உங்கள் வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும் எப்பொழுதும். நீ இதை தொடர்ந்து செய்து வந்தால் அதற்கான பலனை நீ கூடிய விரைவாகவே காண்பாய். இது என் மீது சத்தியம் என்று சொல்கிறேன் அல்லவா? அது எப்படி உனக்கு நடக்காமல் போகும்? என் மீது நம்பிக்கை கொண்டு திடமான மனதோடு இந்த பரிகாரத்தை நீ செய்து கொண்டே வா. உன் வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும் எப்போதுமே. இரவு பொழுதில் யாரையும் நான் பார்க்க வரமாட்டேன். ஆனால் உன்னை பார்க்க வந்ததற்கான முழு காரணம் என்னவென்று தெரியுமா? நாளை அதிகாலை நீ செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு பணி இருக்கிறது. நீ எனக்காக செய்ய வேண்டும். அது என்னவென்று அறிந்து கொண்டு அதன்படி நீ செய்துவிடு. நிச்சயம் உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் வருவதற்கு அது நிச்சயம் உனக்கு துணை இருக்கும். நாளை அதிகாலை எழுந்து என்னை நீ வழிபட வேண்டும். நீ எடுத்துக்கொள்ள முயற்சிகள் எல்லாமே நிச்சயம் உனக்கான பலனை தரப்போகிறது. சோம்பலை எல்லாம் விட்டுவிடு. நாளை அதிகாலை எழுந்து நீ எனக்காக ஒரே ஒரு வழிபாடு செய். என் முன்னால் தீபம் ஏற்றி, அகன்ற தீபம் ஏற்றி, எனக்கு பால் பாயாசம் வைத்து என்னை தீபமேற்றி என்னை வணங்கு. உனக்கான வேண்டுதல்களை நான் உன்னிடம் வந்து சேர்த்து விடுவேன். நீ சிரத்தையாக என்னை வழிபட உன்னை வருத்தி கொண்டு நீ செய்ய வேண்டாம். நீ என் மீது கொண்ட அளவற்ற பக்தியே எனக்கு மிகவும் சந்தோஷத்தை தருகின்றது. அந்த பக்தி மட்டுமே எனக்கு போதும். அந்த பக்தியோடு சேர்த்து நீ என் மீது கொண்ட நம்பிக்கை எனக்கு மிகவுமே ஒரு சக்தியை அளிக்கிறது. இன்று உன் வேண்டுதலுக்கு நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் பதில் தருவேன் என்று சொல்லியிருந்தேன். அது போலவே நானும் உனக்கு ஒரு சிறந்த பதிலை சொன்னேன். அதை நீ கவனித்தாயா என்று எனக்கு தெரியவில்லை. உன்னுடைய வேண்டுதலில் முக்கியமான வேண்டுதலுக்கான பதிலை நான் சொன்னேன். கவனித்தாயா? யாரோ ஒருவர் மூலம் செய்தியாகவோ ஏதோ ஒரு விதத்தில் உனக்கு சொன்னதை நீ உற்று கவனித்தாயா என்று எனக்கு தெரியவில்லை. அந்த பதில்களுக்கான பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும். நிச்சயம் அதற்கான பதிலை நீ பெற்றுக்கொண்டு என்னை வந்து பார். நாளை அதிகாலை எனக்காக ஒரே ஒரு விளக்கு ஏற்றி பால் பாயசம் வைத்து என்னை நீ வணங்கு. நல்ல எண்ணமாக, எழுத்தாக, நல்ல வார்த்தையாக, நல்ல ஒளியாக, நல்ல வடிவமாக உன் முன் நான் வருவேன். நீ மகிழ்வுடன் தீபம் ஏற்று. உன் மனக்கவலைகள் அனைத்துமே நான் போக்கி காமிக்கின்றேன். அந்த ஒளி வெள்ளத்தில் உன்னுடைய கவலைகள் எல்லாம் கரைவதை நிச்சயம் நீ காண்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது கண்டிப்பாக நடக்கும். எனக்காக இதை நீ செய்வாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எத்தனையோ இடையூறுகளை எல்லாம் தாண்டி நீ என்னை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா?
உன் வாழ்வில் பல சோகங்கள் உன்னை சூழ்ந்து இருந்தாலும் என்னை பிரார்த்திப்பதில் நீ மகிழ்ந்திருக்கின்றாய். நீ என்னை பிரார்த்திப்பதில் எத்தனை மகிழ்ந்திருக்கின்றாயோ அதைவிட அதிக மகிழ்ச்சியை நான் உனக்கு தருவேன். கவலைப்படாதே. யாருடைய மனதை சரி செய்தால் உன் வாழ்க்கை சீராகுமோ அதை சரி செய்து உன் வாழ்வில் மீண்டும் மகிழ்ச்சி மலரச் செய்வேன். நீ அமைதியாக இரு. உனக்காக அனைத்தையும் நான் செய்து முடித்து தருகிறேன். உன் வாழ்க்கை மீண்டும் மலரப் போகிறது. சந்தோஷ மழையில் நனையப் போகிறது. உற்சாகமாக உன் வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். எது எடுத்தாலும் பொன்னாக மாறப்போகிறது. எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷம் மட்டுமே நிலைத்து நிற்கப் போகின்றது. இந்த ஒரு தீபத்தின் மூலம் உன்னுடைய வாழ்க்கையில் பல தீபங்களை நான் ஏற்றப் போகின்றேன். மறந்து விடாதே. நாளை அதிகாலை எனக்காக இந்த ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி பால் பாயசம் வைத்து எனக்கு நெய்வேத்தியம் செய். உன்னுடைய வாழ்க்கை மிக சிறந்த நன்னாளாக மாற நான் உனக்கு ஆசி வழங்குகிறேன். நீ அகண்ட தீபம் ஏற்றியதும் நல்லது நடக்க நான் அதற்கான பிள்ளையார் சுழியை போட்டு விடுகிறேன். நம்பிக்கையோடு செய். நீ எதை கேட்டு என்னிடம் நீ இந்த பிரார்த்தனை செய்கிறாயோ அது மிக விரைவாகவே உன்னை வந்து சேரும். இது என் மீது சத்தியம். இந்த முருகனின் வாக்கு நிச்சயம் உனக்கு பலிக்கும். ஓம் சரவண பவ, ஓம் முருகா போற்றி, ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை சொல்லி வா. என்னுடைய இந்த சேவல் கொடியை நீ தொட்டுப்பார். உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் வெற்றியும் இணைந்து வரப்போகிறது. அதை உனக்கு விரைவாகவே கொடுக்கப் போகிறேன். அதற்கான முதல் ஏற்பாடாய் இந்த சேவல் கொடியை தொட்டு என்னுடைய ஆசையை நீ பெற்றுக்கொள். உடனே தொட்டுவிடு. உனக்கு செல்வம் மிகுந்து வரப்போகிறது. அதிர்ஷ்ட காற்று உன் பக்கம் வீசப்போகிறது. ஓம் சரவண பவ என்று சொல்லி இந்த சேவல் கொடியை தொட்டுப்பார். நல்லது நடக்கும். உன்னுடைய மனம் சில நேரம் உன்னிடம் என்ன செய்து என்ன ஆகப் போகிறது என்ற மாயை வலையை காண்பித்து உன்னை சோம்பலில் ஆழ்த்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் பிறப்பு விதிப்படி கர்ம வினையை தீர்க்க நீ செயல்பட வேண்டும். அப்போதுதான் கர்ம வினை எல்லாம் தீரும். கொஞ்சம் கொஞ்சமாகவது நீ கழித்தால் மட்டுமே உன் வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கும். சோகமாக மூலையில் அமர்ந்து விடுவது வினையை தீர்க்காமல் அப்படியே வைத்திருக்கும். அதனால் முழு முயற்சியுடன் நீ இறங்கி அந்த கர்ம வினையை நீ முழுவதுமாக அடித்து விரட்டு. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நீ செய்துதான் ஆக வேண்டும். நான் இருக்கின்றேன், உனக்கு சக்தி தருகின்றேன். வெயிலுக்கு நிழல் போல அவ்வப்போது இன்பம் தந்து வினை தீர்க்க நான் செய்கிறேன். அதற்கு பிறகு உனக்கு நன்மையே நடக்கும். பெரும் துன்பங்கள் என்று நினைத்தவைகள் எல்லாம் என்னுடைய அருளால் சுக்குநூறாக போகின்றது. கனவிலும் நினைத்திராத சுப வெற்றிகள், சுப செய்திகள், பல நன்மைகள் எல்லாம் உன்னை வந்து சேரப்போகின்றது. அப்பா, என்னுடைய வாழ்வில் அதிர்ஷ்டம் என்ற ஒன்று உண்டா என்று என்னிடம் நீ பல முறை கேட்டிருந்தாயல்லவா? இப்போது உன் வாழ்வில் அதிர்ஷ்ட காற்று வீசப்போகும் நேரம் இது.
உன் வாழ்வில் முன்னேற்றத்தின் அறிகுறியாக சில அதிர்ஷ்டம் தரும் நிகழ்வுகள் இப்போது நீ நடப்பதை காணப்போகின்றாய். அதற்கு பிறகுதான் உன்னுடைய வாழ்வில் அடுத்தடுத்து உனக்கு அடுத்தடுத்து மேன்மை பல உண்டாவதை நீ காண நேரும். நான் சொல்வது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவதை சொல்கிறேன். எதிர்காலத்தை நிர்ணயித்து நான் சொல்கிறேன். அதிர்ஷ்ட காற்று உன் பக்கம் வீசும் நேரம் இது. அதிர்ஷ்டத்துடன் வெற்றியும் சேர்ந்து உன் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. பல நன்மைகள் வந்து சேரப்போகிறது. அதிர்ஷ்டமும் வெற்றியும் உன் வாழ்வில் சேர்ந்துவிட்டால் போதுமே, உன் வாழ்க்கை எப்படி இருக்கும்? சந்தோஷமாக மாறிவிடும் அல்லவா? உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அதை நீ புரிந்து கொள். உன் உழைப்பு என்றுமே வீணாகாது. வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் உனக்கு. அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியமும் வேண்டும். இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கிறது என்று உன்னுடைய புலம்பல்கள் எல்லாம் இப்போது முடிய போகிறது. நான் உனக்கு பல முறை கூறிவிட்டேன், இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று. உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை பலருக்கு சிறிதாக தெரியும். அதனால் உன்னுடைய பெரும் பிரச்சனை இன்னும் தீரவில்லையே என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அது தீர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அது முற்றிலுமாக தீர்வதற்கு இன்னும் சிறிது காலம் தேவைப்படும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தால் என்னுடைய நாமத்தை நீ ஜபித்து கொண்டே இரு. எதிர்காலம் உனக்கு சுகமாக அமைய நான் உனக்கு ஆசி வழங்குகிறேன். என்னவென்றால் உன் பண தேவைகள் எல்லாமே தீரப்போகின்றது என் தங்கமே. உன் வருமானம் உயரப்போகின்றது. நீ சந்தோஷ மலையில் நனையப் போகின்றாய். ஏதோ ஒரு வகையில் உன் கையில் காசு தங்கிக் கொள்ளும்படி உனக்கான வருமானத்தை நான் ஏற்படுத்தி தரப்போகிறேன். சந்தோஷமாக உன் வாழ்க்கையை நீ அனுபவிக்கப் போகிறாய். இனி உன் வாழ்வில் பண கஷ்டம் என்பதே இனி இருக்காது என் கண்மணி.
உனக்கு நான் இருக்கின்றேன். இனி எதற்குமே உனக்கு பயம் கிடையாது. ஏனென்றால் உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் இப்போது நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறப்போகின்றது. உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை என் தங்கமே. மகிழ்வுடன் நீ வாழப்போகின்றாய். எப்படி அப்பா இப்படியெல்லாம் நடக்கப் போகிறது என்று நீ எதிர்பார்த்து காத்திருந்த வேளையில் நான் உனக்கு அந்த அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். விடியலை பார்க்க நீ தவித்து கொண்டு ஏங்கியிருந்த காலத்திற்கு இனிமேல் அழைத்துச் செல்லப் போகின்றேன். சந்தோஷமாக என்னை பின்தொடர்ந்து வா.
அதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நான் உன்னை அழைப்பேன். நீ என்னை நோக்கி வர வேண்டும். என்னிடம் கேட்ட விஷயங்களுக்கு மனதிலிருந்து வலியால் மனம் வெறுத்து போய் நீ பரிதவித்த விஷயங்களுக்கு எல்லாம் கைமேல் உனக்கு பலன் கிடைக்கப் போகிறது. நல்ல நல்ல பலன்களோடு இன்று வந்திருக்கிறேன். இந்த விடியல் பொழுதில் உனக்கான நல்ல விஷயத்தை சொல்வதற்காகவே நான் அதிகாலை முதலே காத்திருந்தேன். இப்போது என் தங்கத்திற்காக நல்ல பதிலை கொண்டு வந்து உன் செவி சேர்த்து விட்டேன் என் தங்கமே. உன் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவும் மனதில் அமைதியாகவும் நினைத்தவைகள் யாவும் நிறைவேறவும் சுபிட்சமாகவும் என்னுடைய அருள் வேண்டி நீ காத்திருந்தாயல்லவா? தினமும் விளக்கேற்றி நீ செய்யும் பிரார்த்தனைக்கு நிச்சயமான பதில் கிடைக்கும் என்று நீ காத்திருந்தாயல்லவா? அதற்கான பலன் இப்போது கிடைக்கப் போகிறது. நீ சந்தோஷ மலையில் நனையப் போகின்றாய். பல நாள் பிரச்சனை ஒரு நாள் தீரும் என்பது போல பல நாள் பிரார்த்தனை இன்று உனக்கு நிறைவேறப் போகிறது. உன்னுடைய பிரார்த்தனைக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கப் போகிறது. என்னுடைய அருள் கிடைக்க நீ எத்தனை நாட்கள் தவம் கிடந்தாய்? ஐஸ்வர்யம் நிலைத்திட என்னை நீ நினைத்து கொண்டே இருந்தாய் அல்லவா? அதற்கான முதல் முயற்சியெல்லாம் நீ செய்தாய் அல்லவா? நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகின்ற நாள் வெகு தூரம் இல்லை என் கண்மணி. கர்ம வினையை தீர்க்க நல்ல சக்திகள் உன்னிடம் வந்து சேரும் காலம் கட்டம் இது. நல்ல ஆற்றல்களை பெற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் கட்டுப்படுத்தி உன்னுடைய மனதை ஒருமைப்பட வேண்டியது அவசியமான ஒன்று. இழந்ததை பற்றி சிந்திக்காமல் பெறுவதை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டே இரு. வாழ்வில் புதுமையான இறை அனுபவம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. மனதை மகிழ்ச்சியாக வைத்து நல்ல சக்திகளை பெற்று வினைகளை எல்லாவற்றையுமே குறைத்துக்கொள். நீ கிடைக்கும் வாய்ப்புகளையெல்லாம் நீ தவற விட்டு விடாதே. இனிமேல் உனக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உன் வருமானத்திற்காக உன்னை தேடி வரும். அந்த வாய்ப்புகளையெல்லாம் நீ தவற விட்டு விடாதே. ஏதோ ஒரு வகையில் உனக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். உன் பண தேவைகள் எல்லாமே நிறைவேறிக்கொண்டே இருக்கும். உன் பணத்திற்கு நான் பொறுப்பு. இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகவே அமையும். எல்லா நாளும் நீ சந்தோஷமாக இருப்பதற்கான ஏற்பாடுகள் தான் இது. ஓம் சரவண பவ என்று ஒரே ஒரு முறையாவது தினமும் சொல்லிவிடு.
என்னுடைய லீலைகளை உன் வாழ்வில் நீ காணப்போகின்றாய். இதுவரை நடந்த லீலைகளால் உன் வாழ்வில் எத்தனை எத்தனை மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்து வந்தன என்று தெரியுமா உனக்கு? நான் சொல்லவா? அதில் எத்தனை உண்மைகள் இருக்கிறது என்று நீயே எனக்குச் சொல்.
நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். எப்பொழுதும் என் நாமத்தை சொல்லும் உனக்கு எந்த பயமும் இனி இருக்காது. உன்னுடைய நல்ல மனதுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கப் போகின்றது. நீ என் மேல் கொண்ட பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பலனாக உன் வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. கடந்த இரு மாதமாக பின்தங்கியிருந்த உன் வாழ்க்கை இப்போது முன்னேற்றம் பெறப்போகின்றது.
உன்னுடைய காத்திருப்புக்கும் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் கைமேல் உனக்கு பலன் கிடைக்கப் போகின்றது. இன்றிலிருந்து இன்றிலிருந்து சரியாக எண்ணிக்கொள். இன்றிலிருந்து நாற்பத்தி எட்டாவது நாளில் நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றன. நேர்மறை எண்ணத்தோடு உன் வாழ்வை நீ நடத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நேர்மறை எண்ணத்தோடு வாழ்வை நடத்து. நடக்க வேண்டிய நிகழ்வுகள் எல்லாம் தானாக நடைபெறும். உன்னுடைய தடைகள் எல்லாம் அகன்றுவிடும். உனக்கு புதிய வழிகள் எல்லாம் பிறக்கும். அந்த வழிகளில் முட்கள் இருந்தால் அதை பற்றி எல்லாம் நீ கவலைப்படாதே. அந்த முட்களை களைய நானே உனக்கு முன்பாக சென்று கொண்டிருப்பேன். நீ செல்லும் பாதை தெளிவாகும். பயப்படாமல் செல். வாழ்க்கையை பற்றி பயப்படாதே. உன் வாழ்க்கையில் இப்படியாகி விடுமோ, அது நடந்து விடுமோ, இது இப்படி நடந்து விடுமோ என்ற பயமெல்லாம் இனி உனக்கு தேவையே இல்லை. வாழ்வில் கஷ்டம், தோல்வி, நெருக்கடி, அவமானம், நம்பிக்கை துரோகம் என அனைத்துமே வாழ்வில் இப்படி சந்தித்து கொண்டு இருக்கின்றேனே. என் வழிகளை பார்த்து கொண்டுதானே இருக்கிறார். என் வலிகளுக்கான ஒரு நல்ல மருந்தை என் அப்பா எனக்கு கொடுக்க மாட்டாரா என்ற உன்னுடைய ஆதங்கம் எனக்கு புரிகின்றது. உன் வலி எப்படி என்பது எனக்கு தெரியும். எவ்வளவு அதிகமானது என்பதும் எனக்கு தெரியும். சூழ்நிலை மோசமாகத்தான் போகிறது. மாறும், நிச்சயம் மாறும். உன் முன்னேற்றம் உனக்கு கிடைத்த மாதிரியே நினைத்த மாதிரியே இருக்கப் போகின்றது. நீ நினைத்த இடத்திலெல்லாம் அதற்கு எதிர்மாறாகத்தான் நடக்கிறது என்று உன்னுடைய மனக்குமுறல் உன் மனதில் இருக்கிறது எனக்கு புரிகிறது. இந்த இக்கட்டான சூழ்நிலையை உனக்கு கொடுத்துள்ளேன் என்றால் உன்னை கஷ்டப்படுத்துவதற்கல்ல. சூழ்நிலைகள் வாழ்வில் யாராலும் மாற்றப்படும். எதுவுமே இங்கு நிரந்தரம் இல்லை. இன்றைய கஷ்டம் நாளை இன்பமாக மாறும். இந்த உலகியல் வாழ்க்கையில் உள்ள அடிப்படையான உண்மையை உனக்கு புரிய வைக்கவே இந்த லீலையை நான் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றேன். இந்த லீலை என்று நீங்கள் சொல்கிறீர்களே, ஆனால் எனக்கு வலி மட்டுமே எனக்கு இருக்கிறது என்பது உன்னுடைய கேள்வி. ஆனால் ஒன்றை நீ கவனித்தாயா? உன்னுள் உனக்கு ஏற்பட்ட மாற்றம் என்ன என்பதை நீ அறிந்தாயா? முதலில் சிறு பிள்ளையாக இருந்தாய். சிறு பிள்ளையாய் கஷ்டம் தோல்வி என்றால் என்ன கூட என்று தெரியாத நிலையில் இருந்தாய். சந்தோஷம்தான் வாழ்க்கையின் முகம் என்று இருந்தாய். ஆனால் பிறகு உன் வாழ்க்கை மெல்ல மெல்ல பக்குவ நிலை வந்தாக வேண்டும் என்ற நிலையில் வாழ்க்கைக்கான அனுபவம் இல்லாமல் நீ இருந்தாய். கஷ்டம் மெல்ல உன் வாழ்க்கைக்குள் வந்தது. முதலில் அதை சமாளிக்க நீ தடுமாறினாய். பிறகு ஒவ்வொரு கஷ்டத்திலும் தோல்வியிலும் நிறைய தவறுகளையும் அனுபவங்களையும் நீ கற்றுக்கொண்டாய். அடுத்தடுத்து கஷ்டம் என அடுத்து வந்த போது உன் மன வலிமை, நம்பிக்கை, வைராக்கியம், பொறுமை வளர்த்து கொண்டே வந்ததும் வாழ்க்கையில் உண்மை உருவத்தை நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்தாய். பிறகு சூழ்நிலைகளை எல்லாவற்றையுமே நீ சகித்து கொள்ள ஆரம்பித்தாய்.
சகித்து கொண்டு வாழ்க்கையை ஏற்க பழகினாய். உன் சூழ்நிலை எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் மனம் தளராது அதை உனக்கு ஏற்றவாறு நேர்மறையாய் மாற்ற நீ முயற்சிக்க ஆரம்பித்தாய். இப்படி உன்னை சிறு சிறு படிகளாக உன் சின்ன பிள்ளைக்கு நடக்க பழக்கு கொடுப்பது போல வாழ்க்கையில் பயணிக்க கற்றுக் கொடுத்து வருகின்றேன் நான். அதை நீ உணர்ந்தாயா? நம்முடைய அப்பா நமக்கு நல்லதுதான் செய்வார், என்ன நடந்தாலும் அவர் நம்முடன் இருப்பார் என மிக பெரிய பொறுப்பை நீ எனக்கு கொடுத்திருக்கின்றாய். அதை நீ மறந்து விட்டாயா? முதல் நாள் என்னை பார்க்க வந்த போதே உன்னுடைய பொறுப்பு எல்லாவற்றையும் தான் நான் உன்னிடமிருந்து வாங்கி கொண்டேனே, அதை நீ மறந்துவிட்டாய் என்று நினைக்கின்றேன். அப்படி இருக்கையில் உன்னை எப்படி தனித்து தவிக்க விடுவேன் நான்? உன் கண்ணீருக்கு வெகுமதிகள் எப்படி கொடுக்காமல் இருப்பேன் நான்? இந்த இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாம் நம்மை பக்குவம் அடைவதற்கும் நம்மிடமுள்ள எதிர்மறையை மாற்றி அமைப்பதற்கும் தான் என்பதை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? உன் வாழ்வில் இனிமேல் அழகான மலர்களும் வண்ணங்களும் தோன்றப் போகின்றது. உன் பெற்றோர் என்னுடைய பொறுப்பு. அவர்களது பிரச்சனை விரைவாகவே சரி செய்ய அதற்கான வழிகளை நான் அமைத்துக் கொடுக்கின்றேன். அவர்கள் என் ஆசீர்வாதங்களுடன் நிம்மதியாக வாழ்வார்கள். நீ என் உயிர் பிள்ளை, நான் உன்னுடைய அப்பா. உலகமே என் பிள்ளையான நீதான் என்று நான் இருக்கின்றேன். உன்னுடன் நான் எப்போதும் இருப்பேன். எல்லா சூழ்நிலைகளிலும் இருப்பேன். உன் முயற்சியில் என்னுடைய பங்கு நிச்சயம் இருக்கும். நல்லது நடக்கும். உனக்கான காலங்களெல்லாம் கனிந்து வந்துவிட்டது. உனக்கான நேரமும் கூடி வந்துவிட்டது. இனி உனக்கு எப்போதும் பயமே கிடையாது. யாமிருக்க பயமே? நான் உன்னோடு இருப்பதால் புயல்கள் உன்னை நோக்கி வராது என்று உத்தரவாதமில்லை. ஆனால் எந்த புயலாலும் உன்னை மூழ்கடிக்க முடியாது என்பதற்கு நான் உத்தரவாதம் அளிக்கின்றேன். சில மாற்றம் உருவாக பல ஏமாற்றங்களை நீ தாங்கிக் கொள். சந்தோஷம் தொடர்ந்து வர பல சங்கடங்களை நீ கடந்து செல். வெற்றி மேல் உனக்கு வெற்றி வர தோல்விகளை நீ கடந்து செல். காலங்கள் கனிந்து வரும் நேரம் வரை நீ பொறுமையாக காத்திருக்க வேண்டும். நான் சொல்வது புரிகிறதா? ஞானத்தை தேடி நீ எங்கும் அலைய வேண்டாம். இது உயர்ந்தது, இது தாழ்ந்தது என்று எந்த கணம் நீங்கள் பிரித்து பார்க்கின்றீர்களோ அந்த கணமே ஞானோயத்துக்கான கதவு முற்றிலும் மூடப்பட்டு விடுகிறது. புனிதம் என்றும் அசிங்கம் என்றும் பாகுபாடும் எதையும் காட்டாதவர்கள்தாம் மேன்மையான நிலைக்கு போகின்றார்கள். ஒரு சாது கடைத்தெரு வழியே நடந்து கொண்டிருந்தார். இறைச்சி விற்கும் கடையில் நின்றிருந்த ஒரு வாடிக்கையாளரின் குரல் சாதுவின் காதில் விழுந்தது. பன்றி இறைச்சி வேண்டும், இருப்பதிலேயே எது முதன்மையான பகுதியோ அங்கே இருந்து வெட்டி கொடு என்று கேட்டார். கடைக்காரரின் குரல் சொன்னது, அந்த இறைச்சியில் முதன்மையான பகுதி என்று எதுவும் இல்லை. இதை கேட்டதும் சாது ஞானம் அடைந்தார். ஞானம் அடைவதற்கு இரண்டு வழிகள் இருக்கின்றன. ஒன்று, எல்லாமே புனிதம் என்று பார்ப்பது. இரண்டாவதோ எல்லாமே அசிங்கம் என்று பார்ப்பது.
இரண்டிலும் பாரபட்சமற்ற தன்மை இருக்கிறது. அதை தெரிந்து கொள். இது உயர்ந்தது, இது தாழ்ந்தது என்று எந்த கணம் நீங்கள் பிரித்து பார்க்கின்றீர்களோ அந்த கணமே ஞானோதயத்துக்கான கதவு முற்றிலும் மூடப்படும் என்பதை நீ உணர்ந்து கொள். பன்றி இறைச்சியில் இந்த பகுதி ருசியாக இருக்கும், இதில் அவ்வளவு ருசி இருக்காது என்று இறைச்சி விற்பவன் பாகுபாடு பார்க்க தயாராக இல்லை. இதை கவனிக்கும் சாதுவுக்கு இந்த பிரபஞ்சத்தில் மேன்மையற்ற அம்சம் என்று எதுவும் இல்லை என்பது சடார் என்று உரைக்கின்றது. பகுதி பகுதியாக பிரிவினை செய்து ஒரு பகுதியை கொண்டாடி கொண்டும் மற்றதை அவதூறு சொல்லிக் கொண்டும் உலகத்தை பார்ப்பதை விடுத்து எல்லாவற்றையும் ஒருமித்த ஒன்றாகவே பார்க்க தொடங்குங்கள். நிச்சயம் ஞானோதயத்துக்கான வழி என்பது உனக்கு விளங்கும். அதற்கான கதவு உனக்காக திறக்கப்படும். நான் சொல்வதை ஏற்க மனமிருந்தால் அதை ஏற்றுக்கொள். இன்பம் துன்பம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதை நீ சமமாக ஏற்று வாழ பழகிக்கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை சமமாக இருக்கும். எந்த மேடு படமும் இல்லாமல் சந்தோஷமாகவே நீ போய்கொண்டே இருக்கலாம். எந்த பெரிய புயலும் உன்னை எதுவும் செய்யாது. எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் அதிலிருந்து நீ சீக்கிரமாகவே மீண்டு வந்து விடலாம். அதனால் நான் இதற்கு உத்தரவாதம் தருகிறேன். நீ எதையும் மேலாகவும் கீழாகவும் வைத்து பார்க்காதே. எல்லாம் சரிசமமாக எண்ணிப்பார். உனக்கு நடப்பது நன்மையாகவே நடக்கும். சில மாற்றங்கள் உனக்கு தேவை என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றாய். அதற்கு நீ பல ஏமாற்றங்களை நீ சந்தித்தும் வந்திருக்கின்றாய் அல்லவா? சந்தோஷம் உனக்கு தொடர்ந்து வர வேண்டுமென்றால் உனக்கு வந்த சங்கடங்களை எல்லாம் நீ கடந்து அதன் வழியே நீ வா. வெற்றி மேல் உனக்கு வெற்றி வர வேண்டுமென்றால் பல தோல்விகளை நீ கடந்திருப்பாய் அல்லவா? அது போலவே இதையும் நீ கடந்து வா. காலங்கள் கனிந்து விட்டது. அதுக்கான நேரமும் வந்துவிட்டது. பொறுமையாக இருந்ததற்கான நல்ல பலனை நீ பெறப்போகின்றாய். சந்தோஷமாகவே அதை நீ அனுபவிக்கப் போகின்றாய். நல்லதே நடக்கும் உனக்கு.